ஒண்ணு இந்த நிவாரணம் கொடுங்க, இல்ல கோர்ட்டே விரும்புகிற எந்த நிவாரணத்தை வேணாலும் கொடுங்க, இது ஸ்டாண்டர்ட். சோ அதை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் இப்படியான ஒரு இடைக்கால ஏற்பாட்டுக்கு வந்தது. அரவிந்துக்கு கொடுக்கப்பட்ட இந்த நிவாரணம் என்பது அரசியல் ரீதியாக மோடி அவர்களுக்கு பின்னடைவு. மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் எதிர்வினை வந்து பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் ஏற்படுத்துறாங்க. ஒரு தரப்புல அமித்ஷா மோடி, இன்னொரு தரப்புல பிரியங்கா காந்தி ராகுல். இந்த பிரியங்கா ராகுலோட அந்த ட்வின் அட்டாக்கை வந்து அவங்களால தாக்கு பிடிக்க முடியலன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப அதுல வந்து நீங்க அக்னி வீர் அப்படின்னு அவனுக்கு கிரீடத்தை சூட்டி அவன் ஆனா அவன் வந்து ஒரு ஒப்பந்த தொழிலாளி தான், ஒப்பந்த கூலி அப்படின்னு சொல்லி அவனை வந்து சில வருடங்களுக்கு பிறகு ராணுவத்தில இருந்து வெளியில அனுப்பும் போது அவன் வாழ்க்கையை போயிருந்தது அதுல. அப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அதற்கு பிறகு இடஒதுக்கீட்டோட உச்சவரம்பு ஐம்பது பெர்சன்ட்ங்கிறத மாத்தணும் என்று ஒரு வாதம் வைக்கப்படும் போது அதுக்குள்ள பிஜேபி வரமாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இருந்த பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி வரி, இந்த ரெண்டும் பொதுமக்களோட நேரடியான பார்வைக்கு போறது சிரமம். ஆனா இந்த முறை இந்த மூணும் நேரடியாக ஒவ்வொருவரும் அதை அனுபவிப்பது. எனவே வந்து அமித்ஷா அமித்ஷாவோட பல்வேறு கருத்துகள், அவர் ராகுல் காந்திக்கு எதிராக தெரிவிக்கிற விஷயங்கள் எதுவுமே இந்த தேர்தலில் எடுபடலைங்கிறதா உண்மை. இப்ப ராகுல் காந்தி ஆரம்பத்திலிருந்தே அவர் வந்து ஒரு தடவை அமேதியில தோத்தும் இருக்கிறாரு. வயநாட்டுல வெற்றி பெற்று, இல்ல ரேபரேலியில வெற்றி பெற்று அவர் இத்தாலிக்கு எப்படி போவாரு? பிரச்சாரத்துல என்ன பேசணும்னே தெரியாத ஒரு பிதற்ற நிலைமைக்கு வந்து பிஜேபி போகுது. ராகுல் காந்தி அது சொல்றாரு, இந்த நாலஞ்சு நாள்ல பாருங்க மோடி என்னெல்லாம் செய்ய போறாருங்கிறத பாருங்கன்னு சொல்றாரு. போன முறை அவர் சொன்னாரு, மோடி இனிமேல் வந்து மேடைகளில் எல்லாம் கண்ணீர் விட்டு அழுவாருங்க பாருங்கன்னாரு.
வணக்கம். Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
அறிவழகன்.
சார், டெல்லி முதல்வர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து இடைக்கால ஜாமீன் வந்து வழங்கியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா?
கண்டிப்பாக. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலோட இடைக்கால ஜாமீன், அது இடைக்கால ஜாமீன் நம்ம சொல்றோமே தவிர இடைக்கால ஏற்பாடு தான். ஒரு இடத்துல நீதிபதிகளே இன்ட்ரீம் அரேஞ்ச்மெண்ட்னு தான் சொல்றாங்க. என்ன காரணம்னா, பொதுவான இடைக்கால ஜாமீன் என்பது மெடிக்கல்ல கிடைக்கும், இல்லை யாராவது நெருங்கியவர்கள் இயற்கை எய்து விட்டால் அந்த காரியங்கள்ல பங்கெடுக்கிறது கிடைக்கும். தேர்தல் பிரச்சாரத்துக்கான இடைக்கால ஜாமீன் என்பது உண்மையிலே சுதந்திர இந்தியாவில இது வரைக்கும் இப்படியான ஒரு நிகழ்வு நடந்தது இல்லை. அப்படின்னா உச்சநீதிமன்றம் அவுட் ஆஃப் the வே போய் அரவிந்துக்கு சலுகை காட்டியிருக்கிறா காட்டியிருக்குதா அப்படின்னா அதுவும் இல்லை. என்ன காரணம்னா, தேர்தல் அட்டவணை அறிவிக்கப்பட்ட பிறகு நம் நாட்டில் உள்ள எல்லா புலனாய்வு அமைப்புகள், எல்லா போலீஸ் அமைப்புகள் எல்லாமே தேர்தல் ஆணையத்தோட கட்டுப்பாட்டு கீழே வந்துருது. அப்ப அட்டவணை அறிவிக்கப்பட்ட பிறகு நீங்க ஒரு கைது நடவடிக்கைன்னா தேர்தல் ஆணையத்துக்கு குறைஞ்சபட்சம் இன்ஃபார்ம் பண்ணி ஒரு பெர்மிஷன் வாங்கணும். ஆனா அந்த அடிப்படையே இவங்க செய்யல.
ரெண்டு வருஷமா அந்த வழக்கு நடக்குது. ரெண்டு வருஷமா arvind kejriwal பேர் எங்க ரெக்கார்ட்ல இருக்குன்னு இடியே வந்து அட்மிட் பண்ணுது. ரெண்டு வருஷமா எங்களுக்கு தெரியுங்க அரவிந்த் வந்து குற்றவாளி, அவர் வந்து கோவா தேர்தலுக்கு வந்து நூறு கோடி ரூபாயை இதுல வந்து செலவு பண்ணியிருக்காரு, அது எல்லாமே வந்து குற்ற பணம் என்கிற வாதங்களை ed வைக்கும் போது இயல்பான ஒரு கேள்வி என்ன எழுதுன்னா, அப்ப ரெண்டு வருஷமா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, தூங்கிட்டு இருந்தீங்களாங்கிற கேள்வி எழுது உச்சநீதிமன்றம் கேட்டது. இல்ல இல்ல நாங்க வந்து மேற்கொண்ட ஆதாரங்களை திரட்டிட்டு இருந்தோம். இது இடியோட பதில். என்ன ஆதாரங்களை திரட்டினீங்க அப்படின்னா, நாங்க ரெண்டு பேரு, ஒருத்தர் சரத் ரெட்டி, இன்னொருத்தர் புச்சி பாபு, இந்த ரெண்டு பேரையும் நாங்க வந்து ஏற்கனவே கைது பண்ணி விசாரிச்சுட்டு இருந்தோம். இந்த ரெண்டு பேரும் தான் வந்து arvind kejriwal பேரை கிளியரா சொன்னாங்க. அதுக்கு பிறகுதான் நாங்க கைது நடவடிக்கைக்கு போனோம். இது ed தரப்பு. புச்சிபாபுவோட பிரச்சனை என்னன்னா, புச்சிபாபு தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகராவோட மகளோட பர்சனல் ஆடிட்டர். இதே வழக்கு முதல்ல சிபிஐ எடுத்து இந்த வழக்கை கையில எடுக்குது. கையில எடுத்த உடனே சிபிஐயோட லிஸ்ட்ல புச்சி பாபு அக்யூஸ்ட், குற்றம் சாட்டப்பட்டவர் இந்த வழக்குல. அதுக்கு பிறகு ed எடுக்குது சிபிஐ கிட்ட இருந்து. ed எடுக்கும்போது புச்சி பாபு விட்னஸ் ஸ்டேட்டஸ்க்கு மாத்தி அவற்றை வாக்குமூலம் பெற்றது. இப்போ ஒருவர் வந்து ரெண்டு புலனாய்வு அமைப்புகள்ல ஒரே வழக்குல ஒரு ஸ்டேட்டஸ் விட்னஸாகவும் ஒரு ஸ்டேட்டஸ் அக்யூஸ்டாகவும் எப்படி இருக்க முடியும்? இது ஒரு அடிப்படை கேள்வி. அதே மாதிரி சரத் ரெட்டி, சரத் ரெட்டியோட பிரச்சனை என்னன்னா, அவரோட கம்பெனி ஃபார்மா கம்பெனி, பெரிய கம்பெனி, அது வந்து அவர் கைதுக்கு பிறகு அஞ்சு கோடி ரூபா பிஜேபிக்கு தேர்தல் நன்கொடை கொடுக்கு பத்திரம் மூலமா. அதுக்கு பிறகு வந்து இரு அறுபத்தாறு பர்சன்ட் அவங்களோட மொத்த தேர்தல் நன்கொடையில பிஜேபிக்கு தான் போய் சேர்ந்திருக்கு. ஸோ அவரோட வாக்குமூலம் பேர்லையும் பல சந்தேகங்கள் எழுந்தது. அப்போ அரவிந்தோட வழக்கு என்ன? என் கைதே வந்து சட்ட சம்மதம் இல்லாதது, சட்டத்தின்படியான ஏற்பாடு இல்லை, not in accordance with law. இது வந்து அரவிந்தோட வாதம். அந்த வாதம் அது சம்பந்தமான ed கருத்து, எதிர்த்தரப்பு, ஆவண பரிசீலனை, எல்லா ரெக்கார்டு பூரா கொடுத்துருக்காங்க. ed கொண்டு வந்து அந்த அரெஸ்ட் ஃபைலு, கேஸ் ஃபைலு எல்லாத்தோடையும் கொடுத்து நோட்டிங்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு உச்சநீதிமன்றமே கருத்து தெரிவிச்சிருச்சு. எது எத்தனை மாசம் ஆகும்? எத்தனை மாசம் வேணாலும் ஆகும். அப்போ மெயின் வழக்கு முடியறதுக்குள்ள ஒரு இடைக்கால நிவாரணம் கொடுக்கலான்னு supreme court அபிப்பிராயப்படுது. இதுல இப்படியான ஒரு இடைக்கால நிவாரணத்தை அரவிந்த் கேட்டாரா அப்படின்னா கேட்கல. ஏன் கேட்கலன்னா, இப்படியான ஒரு நிவாரணம் யாரும் இது வரைக்கும் கேட்டதில்லை. கேட்காத நிவாரணத்தை எப்படி நீங்க கொடுக்கலாம்? இது இடியே சொல்லுது. ஆனால் எப்போதுமே எல்லா அபிடவிட்டுகளையும் நான் சாதாரண பெயில் கேட்டு கோர்ட்டுக்கு போகும்போதும் அந்த அபிடவிட்ல கடைசியில் என்ன சேர்ப்போம் அப்படின்னா, ஒண்ணு இந்த நிவாரணம் கொடுங்க, இல்ல கோர்ட்டே விரும்புகிற எந்த நிவாரணத்தை வேணாலும் கொடுங்க. இது ஸ்டாண்டர்ட். ஸ்டாண்டர்டா எல்லா வழக்கறிஞர்களும் இந்த பேராவை சேர்ப்பாங்க. ஸோ அதை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் இப்படியான ஒரு இடைக்கால ஏற்பாட்டுக்கு வந்தது. அரவிந்துக்கு கொடுக்கப்பட்ட இந்த நிவாரணம் என்பது அரசியல் ரீதியாக மோடி அவர்களுக்கு பின்னடைவு.
ரெண்டு காரணம். ஒண்ணு, ஏற்கனவே டெல்லி, பஞ்சாப், ஹரியானா முப்பது தொகுதிகள் இருக்கு. முப்பது தொகுதியிலையும் அவர் இப்போ ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் அவர் பிரச்சாரம் மேற்கொள்வார். இது போக அரவிந்தோட வீச்சே இல்லாத பிற தொகுதிகள் பல மாநிலங்கள்ல அரவிந்த் வந்து பெரிய ஃபிகர் கிடையாது, பொலிட்டிக்கல் ஃபிகர் கிடையாது. இருநூத்தி எண்பத்தி எண்பத்தி மூணு தொகுதி தேர்தல் முடிஞ்சிருக்கு. இன்னொரு இருநூத்தி நாற்பது தொகுதி பாக்கி இருக்கு. அதுல இது ஒரு முப்பது தொகுதி. இந்த இருநூத்தி நாற்பது தொகுதியிலையும் இந்த விஷயம் ஒரு பேசு பொருளா மாறுது. இப்ப இன்னைக்கே நம்மளே வந்து இதை பத்தி பேசுறோம். தமிழ்நாட்டுல தேர்தல்லாம் முடிஞ்சு போச்சு. அரவிந்தோட இடைக்கால ஜாமீன்கிறது இங்க எந்த விளைவையும் ஏற்படுத்தாது. ஆனால் இது பேசு பொருளா மாறுற மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் தேர்தல் நடத்தப்பட வேண்டிய மாநிலங்கள்ல மாறும்போது அது வந்து பிஜேபிக்கான அந்த நேரேட்டிவ்ல ஒரு செட்பேக் ஏற்படுத்துது. இது வரைக்கும் அவங்க வச்சிருந்த நேரேட்டிவ்ஸ் எல்லாமே இப்ப பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது. இப்ப arvind kejriwal அவரோட இடைக்கால ஜாமீன் இது பற்றிய பொலிட்டிக்கல் நேரேட்டிவ் இனிமேல் வந்து களத்துல வந்து பிரதிபலிக்கும். எனவே இது வந்து தேர்தல் நேரத்துல பிஜேபிக்கான ஒரு பெரிய பின்னடைவுன்னு தான் நம்ம பார்க்கணும், பொலிட்டிக்கல் செட்பேக்.
சார், என்னுடைய அடுத்த கேள்வி, தெலுங்கானாவில் பரப்புரையில் இருக்கும் திரு அமித்ஷா அவர்கள் இந்த தேர்தலானது பிரதமர் மோடிக்கும் திரு ராகுல் காந்திக்கும் இடையான போட்டி அப்படின்னு சொல்றார். ஒரு காலத்தில் பிஜேபினால் பப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்று வந்து ஒரு பிரதமருக்கான நேர் பிரதமர் வேட்பாளராக வந்து ராகுல் காந்தியை பார்க்குறாங்க. இது வந்து இந்திய கூட்டணிக்கு ஒரு வெற்றி கோட்டை தொடர்வதற்கான சாத்தியக்கூறிய சமஞ்சையை வந்து அமித்ஷாவே கொடுக்குறாரா?
ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ராகுல் காந்திக்கு முக்கியத்துவமே கிடையாது. ராகுல் காந்தி பப்பு, குழந்தை, ஒண்ணும் தெரியாத ஒரு ஒரு கேலிக்குரிய விஷயமா தான் பிஜேபி பிரச்சாரம் பண்ணிட்டே இருந்தது. எல்லாரும் அங்க அந்த சைட்ல இருந்து பேச வர எல்லாரும் அப்படிதான் பேசுவாங்க. இப்படி இந்த தேர்தலில் அவரோட ஸ்டேட்டஸை இளவரசரா மாத்திட்டார் மோடி. அது போக ராகுல் காந்தியோட ஒவ்வொரு பொலிட்டிக்கல் நகர்வுக்கும் அவர் எதிர்வினையாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு போயிட்டாரு. அதுபோல் பிரியங்கா காந்திக்கும் எதிர்வினையாற்ற வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் எதிர்வினை வந்து பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் ஏற்படுத்துறாங்க. அப்ப ஒரு தரப்புல அமித்ஷா மோடி, இன்னொரு தரப்புல பிரியங்கா காந்தி ராகுல். இந்த பிரியங்கா ராகுலோட அந்த ட்வின் அட்டாக்கை வந்து அவங்களால தாக்கு பிடிக்க முடியலன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, படக்காட்சிகளை பார்க்கும்போது நமக்கு நல்லா தெளிவா புரியுது. ரெண்டு பேருக்கும் வருகிற கூட்டம், இந்த கூட்டம் ரொம்ப எமோஷனலா இருக்கு. அப்புறம் அந்த கூட்டத்தின் மத்தியில் அவர்கள் எடுத்து வைக்கிற பாயிண்ட், இப்போ உத்தரப்பிரதேசம், பீகார் இளைஞர்களோட பிரச்சனை என்னன்னா ராணுவம். ராணுவத்துல சேர்றதுங்கிறது கனவு. அங்க ராணுவ வீரரா சிப்பாயா மாறி ஊருக்கு போகும்போது அந்த சமுதாயமே முன்னேறுது. சாதாரண கிராமத்துல அவனோட சோசியல் அப்லிஃப்ட்மெண்ட் ரொம்ப கூடுது. இப்ப திடீர்னு ராணுவ கனவையெல்லாம் தகர்த்து எறிஞ்சிட்டாங்க. நேற்றுக்கு ஒரு இன்டர்வியூ பார்த்தேங்க. அந்த இன்டர்வியூல வந்து அவன் சொல்றான், நான் வந்து என்னை ஒரு இடதுசாரி ஒரு ஆக்டிவிஸ்ட் மாதிரி தெரியுது, ராணுவ ஆள் சேர்ப்பு இந்த அக்னிபாத் திட்டத்தை எதிர்த்து நாங்க வந்து போராடும் போது அந்த இளைஞர்கள் தாங்களா வந்து சேர்ந்துக்கிட்டாங்க.
ஆனா என்னைய வந்து உள்ள வச்சு ஆறு மாசம் என்னைய வந்து வெளியில விடாம நான் இப்பதான் வந்து பிரச்சாரத்துக்கே வந்திருக்கேன். அக்னிபாத் ஸ்கீம் என்பது இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்கு. இந்த தேர்தலில் அது பெருமளவுக்கு பிரதிபலிக்கும். இதை ஷார்ட்டா நீங்க பாத்தீங்கன்னா இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு வட மாநிலங்கள்ல, குறிப்பா பீகார், உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல ராணுவம் வந்து ஒரு பெரிய எம்ப்ளாய்மெண்ட் சோர்ஸ். இப்ப அதுல வந்து நீங்க அக்னி வீர் அப்படின்னு அவனுக்கு கிரீடத்தை சூட்டி அவன் ஆனா அவன் வந்து ஒரு ஒப்பந்த தொழிலாளி தான், ஒப்பந்த கூலி அப்படின்னு சொல்லி அவனை வந்து சில வருடங்களுக்கு பிறகு இராணுவத்தில இருந்து வெளியில அனுப்பும் போது அவன் வாழ்க்கையை பயிருது அதுல. அப்ப இயல்பாகவே ஒவ்வொரு நடவடிக்கை, பிஜேபியோட கடந்த கால நடவடிக்கைகள் ஒவ்வொன்றுமே இப்ப கேள்விக்குரியதாக மாறுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரூபா நோட்டு மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி இந்த ரெண்டும் இருந்துச்சு. ஆனா அந்த ரெண்டும் பப்ளிக் இமேஜுக்கு பப்ளிக் இமேஜினேஷனுக்கு போகல. ஆனா இப்ப வந்து என்ன இருக்கு அப்படின்னா விலைவாசி உயர்வு, அது அன்றாட வாழ்க்கையில அவன் சந்திக்கிறது. ஒரு டீ விலை கூட எங்கேயோ இருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டீ குடிச்ச காசுக்கு இன்னைக்கு வந்து டீ குடிக்க முடியாது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உணவுப் பொருள் வாங்கின காசுக்கு இன்னைக்கு உணவுப் பொருள் வாங்க முடியாது. வேலை வாய்ப்பு எல்லாமே நீங்க பிரைவேடைசேஷன் நோக்கி போகும்போது இயல்பான வேலை வாய்ப்பு ரொம்ப பாதிக்கப்படுது. இடஒதுக்கீடு அதுவும் பாதிக்கப்படும். அரசாங்க வேலைன்னா இடஒதுக்கீடு கொடுப்பாங்க, தனியார் கம்பெனியில இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டாங்க. அப்போ காங்கிரஸ் கட்சி வைக்கிற ஐம்பது சதவீத கேப், அதாவது இடஒதுக்கீட்டுக்கான ஐம்பது சதவீத உச்சவரம்பு supreme court மேண்டேட் பண்ணுது. இந்திரா சஹானி வழக்குல இருபத்தேழு பர்சன்ட் பேக்வர்ட் கிளாஸுக்கு, பதினஞ்சு பர்சன்ட் எஸ்சிக்கு, ஏழரை பர்சன்ட் எஸ்டிக்கு, ஆக மொத்தம் நாற்பத்தி ஒன்பது வருது. ஐம்பது சதவீதத்துக்கு மேல வந்து போகக்கூடாதுன்னு ஒரு கேப் போடுச்சு. ஆனா அப்பவுமே தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது சதவீதம். இன்னைக்கு பல மாநிலங்கள்ல பீகார், ஜார்க்கண்ட் மாதிரியான மாநிலங்கள்ல எழுபதுக்கு மேல போயிருச்சு. அப்ப ஏதாவது ஒரு வகையில இதை சட்டபூர்வமானதாக மாத்தணும். இந்த நாம் பிப்டி பர்சன்ட் supreme court சொன்னதை தாண்டி பல மாநிலங்கள் கொடுத்துட்டு இருக்கு. இப்ப சட்டபூர்வமானதாக மாத்தணும் அப்படின்னா அதுக்கு அடிப்படை டேட்டா வேணும். புள்ளி விவரம் இல்லாம எப்படி supreme court போக முடியும்? எனவே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது அவசியம். இதுதான் வாதம். அப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அதற்கு பிறகு இடஒதுக்கீட்டோட உச்சவரம்பு ஐம்பது பெர்சன்ட்ங்கிறத மாத்தணும் என்று ஒரு வாதம் வைக்கப்படும் போது அதுக்குள்ள பிஜேபி வரமாட்டேங்குது. ஏனென்றால் அவர்கள் வந்து இந்து ஒரே ஓட்டு வங்கி, அதுல ஜாதிகளை கொண்டு வந்தீங்கன்னா ஓட்டு வங்கி மாறும். இது ஆரம்பத்துல இருந்து ஆர் எஸ் எஸ் ஓட சித்தாந்தம் இதுதான். அப்போ இந்த முறை விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை மற்றும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு கணக்கெடுப்புக்கு பின்னான ரிசர்வேஷன், இந்த மூணு வந்து பேசு பொருளா இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இருந்த பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி வரி, இந்த ரெண்டும் பொதுமக்களோட நேரடியான பார்வைக்கு போறது சிரமம். ஆனா இந்த முறை இந்த மூணும் நேரடியாக ஒவ்வொருவரும் அதை அனுபவிப்பது. எனவே வந்து அமித்ஷா அமித்ஷாவோட பல்வேறு கருத்துகள், அவர் ராகுல் காந்திக்கு எதிராக தெரிவிக்கிற விஷயங்கள் எதுவுமே இந்த தேர்தலில் எடுபடலைங்கிறதா உண்மை.
ராகுல் பாவமையா, அவர் வந்து வயநாட்டிலும் தோற்று விடுவார், ரேபரேலியும் தோற்று விடுவார், தோற்ற பின்னாடி இத்தாலிக்கு செல்வார் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சர் வந்து அமித்ஷா சொல்றாங்க. இந்திய பிரதமர் பாரம்பரியம் கொண்ட திரு ராகுல் காந்தி அவர்களை மீண்டும் மீண்டும் இத்தாலியின் மைந்தன் என்று சொல்வது சரியா?
பைத்தியக்காரத்தனங்க. அதாவது சோனியா காந்தி காலத்துல இது வைக்கப்பட்ட வாதம், இத்தாலி இத்தாலியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு. நம்ம நாட்டு சட்டப்படி வந்து நீங்க வந்து ஒரு எம்பி ஆகும் போதே இந்த நாட்டோட குடியுரிமை எல்லாமே வச்சிருப்பீங்க, வைக்காம எப்படி போக முடியும்? அப்ப இயல்பாக சோனியா காந்தி காலத்துல வைக்கப்பட்ட அந்த வாதங்கள் எல்லாமே எடு எடுபடலை. அதுக்கு பிறகு அவங்க எத்தனையோ முறை எம்பி ஆயிட்டாங்க. இப்ப ராகுல் காந்தி ஆரம்பத்துல இருந்தே அவர் வந்து ஒரு தடவை அமேதியில தோத்தும் இருக்கிறாரு. அப்போ அவரு வயநாட்டுல வெற்றி பெற்று இல்ல ரேபரேலியில வெற்றி பெற்று அவர் இத்தாலிக்கு எப்படி போவாரு? அப்போ பிரச்சாரத்துல என்ன பேசணும்னே தெரியாத ஒரு பிதற்ற நிலைமைக்கு வந்து பிஜேபி போகுது. அவங்க நேரேட்டிவ் எப்படி செட் பண்ணணும்? பத்து வருஷம் ஆட்சி, மோடி ஆட்சி, மோடி ஆட்சியில வந்து இன்னென்ன சாதனைகளை செஞ்சிருக்கிறோம், மேலும் இன்னென்ன சாதனைகளை செய்ய போறோம், எங்களுக்கு உங்க ஓட்டு, இது வந்து வேற விஷயம். ஆனா டோட்டலாவே பிரச்சாரத்தை திசை மாற்றி முஸ்லிம்கள் ரெண்டு எருமை இருந்தா ஒரு எருமையை பிடுங்கி கொடுத்துருவாங்க, ரெண்டு வீடு இருந்தா ஒரு வீடை பிடுங்கி கொடுத்துருவாங்க, அதே மாதிரி வந்து இஸ்லாமியர்கள் அதிக குழந்தை பெற்றுக் கொள்கிறார்கள், பெண்களை உங்கள் தாலிகளுக்கெல்லாம் ஆபத்து, இப்படி வந்து ஒரு சைட்ல பேசும்போது தரம் இறங்குது. உள்துறை அமைச்சரும் அப்படி பேசுறதுங்கிறது ரொம்ப அவரோட தரத்துக்கு அழகல்ல. அவர் சீனியர் பொலிட்டிஷியன், பிரதமர் அவர் பிரதமரா இருக்காரு, சீனியர் பொலிட்டிஷியன். அவரும் இப்படி பேசும்போது அந்த இஷ்யூஸை விட்டுட்டு வேற எங்கேயோ டிராவல் பண்றாங்க. இதெல்லாம் மக்கள் மத்தியிலே எடுபடும் என்பது அவர்கள் எண்ணம். ஆனா எவ்வளவு வருஷம் நீங்க இதை சொல்லி ஏமாத்திட்டு இருப்பீங்க? மதத்துக்கு ஆபத்து, தேசத்துக்கு ஆபத்து, இந்த பாயிண்ட்டை திருப்பி திருப்பி சொல்லி எத்தனை வருஷம் நீங்க ஏமாத்திட்டு இருக்க போறீங்க? இதுதானே இதுல கேள்வி. அப்ப ஏற்கனவே கடந்த அஞ்சு வருஷமாக அவன் அன்றாட வாழ்க்கைக்கு கஷ்டப்படும் போது அவன் வந்து எப்படி இந்த பிரச்சாரத்தின் மூலமாக அவங்க அவன் அவனோட கவனத்தை நீங்க ஈர்க்க முடியும்? முதல் கட்ட தேர்தலில் கொஞ்சம் ஓரளவுக்கு டீசெண்டா போயிட்டு இருந்தாங்க. ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டம் படுமோசம். இப்ப நாலாம் கட்டம் அரவிந்த் கெஜ்ரிவால ஜாமீன்லாம் வந்த உடனே ரொம்ப வந்து தரமட்டத்துக்கு இறங்குவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ராகுல் காந்தி அது சொல்றாரு, இந்த நாலஞ்சு நாள்ல பாருங்க மோடி என்னெல்லாம் செய்ய போறாருங்கிறத பாருங்கன்னு சொல்றாரு. போன முறை அவர் சொன்னாரு, மோடி இனிமேல் வந்து மேடைகளில் எல்லாம் கண்ணீர் விட்டு அழுவாருங்க பாருங்கன்னாரு.
ஆக ஒவ்வொரு கட்ட தேர்தல்லையும் பிஜேபியோட பிரச்சாரம் அந்த தரம் இறங்கிக்கிட்டே வருது. அதே நேரத்துல பொதுமக்கள் மத்தியிலையும் அதுக்கான வரவேற்பு இல்லை.
அம்பானியிடம் அதானியிடமும் பணம் வாங்கியிருக்கிறார்கள் என்று மோடி வந்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை பார்த்து குற்றச்சாட்டு சொன்னார். அதற்கு ராகுல் காந்தி வந்து பதிலும் சொல்லிவிட்டார். அந்த பதிலுக்கு வந்து இதுவரை வந்து பிரதமர் மோடி அவர்கள் பதில் சொல்லாமல் இருப்பது, மௌனமாக இருப்பது மிகவும் ஆபத்தானது அப்படின்ட்டு முன்னாள் உள்துறை அமைச்சர் ப சிதம்பரம் சொல்லியிருக்கிறார். இந்த மௌனம் மிகவும் ஆபத்தானது என்றும் சொல்றார். இது எந்த அளவுக்கு வந்து ஆபத்தானது சார்?
கிட்டத்தட்ட இதே கருத்தை ராகுல் காந்தி சொல்றாருல, இன்னும் நாலு நாளைக்கு பிறகு மோடி என்ன பண்ண போறாருன்னு பாருங்கன்னு. இப்ப நாலாம் கட்ட தேர்தல் நமக்கு வந்து இப்போ முடியறதுக்கு இன்னும் ஓரிரு நாட்கள் தான் பாக்கி இருக்கு. அப்ப அது முடிஞ்ச பிறகு எல்லா கட்சியுமே வந்து ஒவ்வொரு கட்ட தேர்தலையும் ஒரு அவங்க இன்டர்னல் சர்வே எடுக்கிறாங்க. அது கண்டிப்பாக வந்து காங்கிரஸ் கட்சியும் எடுத்திருக்கும், பிஜேபியும் எடுத்திருக்கும். ஒவ்வொரு கட்ட தேர்தலையும் ஒரு பின்னடைவோ இல்லை முன்னேற்றமோ அந்தந்த கட்சிகளுக்கு தெரியும். பப்ளிக் நாலேஜுக்கு தான் வராதே தவிர பார்ட்டி நாலேஜுக்கு தெரியும். அப்போ கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணணும். நாலாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுவாங்க. பிஜேபியோட கோர்ஸ் கரெக்ஷனுங்கிறதுக்கு அவங்களுக்கு ஸ்கோப் இல்லை. என்னன்னா ஒன்லி திங் தான், காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அயோத்தி ராமர் கோயிலை இழுத்து மூடி விடுவார்கள், ஒரு பூட்டு போட்டுருவாங்க. அமித்ஷாவே சொல்றாரு, அதுக்கு பேர் பாப்ரி லாக் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல வந்து ரெண்டு இருக்குங்க. ஒண்ணு அயோத்தி ராமர் கோயில், நீங்க அது இன்னும் கட்டியே முடிக்கல ஃபுல்லா. தேர்தலுக்காக அவசர அவசரமா வந்து முடிவு பெறாத நிறைவு பெறாத கோயிலுக்கு வந்து நீங்க பிராண பிரதிஷ்டை பண்ணீங்க, இன்னமும் எவ்வளவோ பணி பாக்கி இருக்கு. அதே நேரத்துல அங்க இன்னொரு மசூதியும் வந்துகிட்டு இருக்குல்ல. அப்ப வந்து கோயிலுக்கு பூட்டி போட்டா பூட்டு போட்டா மசூதிக்கு பூட்டு போடுவாங்களா? இது என்ன வாதம்னு வைக்கிறாங்க. என்னன்னா இதெல்லாம் மக்கள் மத்தியில போய் சேரும். ராமருக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. மோடி தன்னோட ஓட்டு வங்கியை நம்புறாரோ இல்லையா, ராமர் ஓட்டு வங்கியை நம்புறாரு. ராமர் ஓட்டு வங்கியை நம்பும் போது அது உண்மையிலேயே மக்கள்கிட்ட அந்த அந்த மாதிரியான உணர்வு இருக்கான்னு நம்ம பார்க்கணும். இப்ப நமக்கு தென்னகத்துல அப்படியான உணர்வு கிடையாதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வட இந்தியாவிலையும் குறிப்பான உத்தரப்பிரதேசத்தோட சில பகுதிகளில் அயோத்தி ராமர் கோயில் திறப்புங்கிறது ஒரு சாதனையாக கருதப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் பிஜேபியே வந்து முக்கிய சாதனைகள் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டியது, அது எங்க வாக்குறுதி. இன்னொன்னு வந்து முன்னூத்தி எழுபது ரத்து, முன்னூத்தி எழுபது ரத்து உங்க வாக்குறுதியை நிறைவேற்றிட்டீங்கன்னா இப்போ காஷ்மீர்ல மூணு தொகுதியிலுமே ஏன் நீங்க நிக்கல, ஏன் போட்டி போடல? மூணு ராகுல் காந்தி வந்து வயநாட்டுல போட்டி போட்டு தோல்வி பயத்துல ரேபரேலிக்கு வந்தாரு அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு, மோடி சொல்றாரு. நீங்க அவ்வளவு காஷ்மீருக்கு அவ்வளவு தூரம் நாங்க வெடிகுண்டு சத்தத்தை நிறுத்திட்டோம், காஷ்மீர் இப்போ சொர்க்கமா மாறிடுச்சு அப்படின்னா அந்த சொர்க்க பூமியிலிருந்து நீங்க அறுவடை செய்யறதுக்கு மூணு தொகுதியிலும் பாஜக இறங்கி இருக்கணும்ல களத்துல.
ஏன் இறங்கல? இதெல்லாம் வந்து மக்கள் கேட்கத்தான் செய்வாங்க. எல்லா அரசியல் விமர்சகர்களும் இந்த கேள்வியை வைக்கிறோம். ஆனா மோடியும் அமித்ஷாவும் பதில் சொல்லாம நழுவி போயிட்டே இருக்காங்க. தேர்தல் முடிவுகள் பதில் சொல்லும்னு நான் நினைக்கிறேன்.
சார், என்னுடைய கடைசி கேள்வி, தேர்தல் ஆரம்பித்து முதல் கட்ட தேர்தல் அப்போ வந்து ஒரு இயல்பாக, அதாவது ஒரு தேர்தல் காலத்தில் வந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் இல்லாமல் வந்து பிரதமர் மோடி வந்து பேசிகிட்டு இருந்தார். இரண்டாம் கட்ட தேர்தல்லாம் வந்து திரும்ப வந்து எகைன் வந்து முஸ்லீமோடைய வெறுப்பு பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணுறார். இந்த அந்த வெறுப்பு பிரச்சாரம் வந்து ஏற்கனவே தேர்தலில் கை கொடுத்ததுனால இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து திரு மோடி எடுக்கிறாரா? இது வந்து இந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து இது கை கொடுக்குமா?
இல்ல, அது ஓரளவுக்கு சரியான யூகம் தான். எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் பிரச்சாரத்தை நீங்க இப்பவும் நெட்ல இருக்கு, இணையத்துல அவைலபிள் தான். எடுத்து பாத்தீங்கன்னா மோடி வளர்ச்சி மட்டும்தான் பேசியிருப்பாரு. இன்னும் சொல்ல போனாலும் அயோத்தி ராமர் கோயிலோ இல்ல இஸ்லாமிய வெறுப்பு பேச்சோலாம் எதுவுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட இன்க்ளூசிவ் குரோத் தான் பேசிட்டு இருந்தாரு. இந்த முதல் கட்ட தேர்தல் முடிந்த உடனே கிடைச்ச அந்த ஃபீட்பேக் தான். அதாவது எல்லா கட்சியுமே வந்துங்க இன்டர்னல் சர்வே எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணணும்ல, ஏழு கட்ட தேர்தல் நடக்கு, முதல் கட்டத்துல நமக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும்னு தெரிஞ்சா நம்ம பிரச்சாரத்துல இருக்கிற தப்பையோ ரைட்டையோ நம்ம கரெக்ட் பண்ணி கொண்டு போலான்னு சர்வே எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப முதல் கட்ட தேர்தல் அந்த நூத்தி சொச்சம் தொகுதியில பெரிய தோல்வி அப்படிதான் நான் யூகிக்கிறேன். அதாவது ஒரு இருபது தொகுதிக்கு மேல கிடைக்காது, இருபத்தஞ்சு தொகுதிக்கு மேல கிடைக்காதுங்கிற ஒரு நிலைமை வரும்போது ரெண்டாம் கட்ட தேர்தலோட கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணும்போது அது ராங் கோர்ஸ். என்னன்னா அந்த அவங்களோட அது இந்து இந்து ஆதரவுன்னு கூட அதை கூட நான் தப்புன்னு சொல்ல மாட்டேங்க. ஆனா இஸ்லாமிய வெறுப்பு பேச்சு அது ஏன் தப்புன்னா, இந்தியாவில தேர்தல் நடக்கு, ஆனா இந்தியர்கள் வந்து உலக நாடுகள் பூராத்துலயும் வேலை பார்க்கறாங்க, இஸ்லாமிய நாடுகள்லயும் அவங்க வேலை பார்க்கறாங்க. அங்கெல்லாம் பணிபுரிஞ்சு வந்து அவங்க அனுப்புற பணங்கிறது இங்க இந்திய பொருளாதாரத்தை உயர்த்த பயன்படுத்துது. அப்ப அவங்களோட நலன்களை ஏன் வந்து மோடி நினைக்கிறதே இல்லை? அவங்களும் இந்தியர்கள் தானே, எல்லாருக்குமா சேர்த்தானே ஒரு பிரதமர். இந்தியால வாழ்ற எல்லாருக்கும் அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை பார்க்குற இந்தியர்களுக்கு சேர்த்தானே பிரதமர். அப்ப அவங்களோட நலன்களை பற்றி அவங்களோட உணர்வுகளை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம ஒரு தேர்தலுக்காக இவ்வளவு தூரம் இறங்கி பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பிரச்சாரத்தை வெறுப்பு பிரச்சாரமா தான் அவர் செட் பண்றாரு. எப்போனா நீங்க சொன்ன மாதிரி ஒன்னாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு ரெண்டாம் கட்டம் ரொம்ப வெறுப்பா இருந்துச்சு, மூணாம் கட்டம் அதை விட மோசமா இருக்கு, நாலாம் கட்டம் அஞ்சாம் கட்டம் இன்னும் படு மோசமா இருக்கும். கூடுதலாக வந்து arvind kejriwal இடைக்கால ஜாமீன், நாளைக்கு ஹேமந்த் சோரனுக்கு இடைக்கால ஜாமீன் இதே கிரவுண்ட்ல கிடைச்சதுன்னா, தேர்தல் பிரச்சாரத்துக்கு கிடைச்சுன்னா அதுவும் சேர்ந்துரும். அப்போ இன்னும் வந்து இந்த தேர்தல் பிரச்சாரங்கிறது வெறுப்பு பேச்சின் உச்சகட்டமாக ரொம்ப மோசமான பிரச்சாரமாக இருக்கும் என்பது பொதுவான உணர்வு அதுதான். ஆனா இப்ப மாதிரி பிரதமர் தன்னுடைய அந்தஸ்தை உணர்ந்து இதை மாத்திக்கிடணும் அப்படிங்கிறதா எங்களோட எதிர்பார்ப்பு. மாற்றுவாராங்கிறதுல ஒரு ஐயம் இருக்கு.
இந்த பரபரப்பான சூழ்நிலையில் அரசியல் சம்பந்தப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் விரிவான விளக்கங்கள் கொடுத்தீர்கள் சார். ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம் சார்.
நன்றி. நன்றி.